ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Hanusha ladies tip. இன்றைக்கி நம்மளோட டிப்பில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட்டாக கிளியராக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் இருக்குங்க. ஆக்சுவலாக அந்த டிப் வந்து நான் வந்து நிறைய டைம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி பர்டிகுலராக இதை சொல்கிறேன். அதுக்கு வந்து தேவையானது பார்த்திங்கன்னா, ஒரு ஃபுல் லென்த் வந்து ஆலோவேரா ஜெல் எடுத்துக்கோங்க. சாரி, ஆலோவேரா இது வந்து இந்த சைடு ஃபுல்லாக அப்படி கட் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு அந்த உள்ளே இருக்க ஜெல் மட்டும் எடுத்துக்கணும். ஆக்சுவலாக நானே வீடியோ எடுக்கிறதுனால அது என்னால் உங்களுக்கு காட்ட முடியல. நீங்கள் இந்த ரெண்டு சைடும் வந்து நைஃப் வச்சு நல்லா எடுத்து விட்டுட்டு இந்த மேலே வந்து எடுத்திங்கன்னா வந்துடும். அதே மாதிரி பின் சைடும் எடுத்துட்டிங்கன்னா அந்த ஜெல் வந்து நீட்டாக வந்துடும். அதை எடுத்துகிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் இந்த ஒரு லென்த் ஃபுல்லாக வந்து நான் தோலை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். அவ்வளோதான். இதை வந்து ஒரு ஜாரில் வந்து போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு வந்து கழுவ வேண்டாம். அப்படியே நீங்கள் வந்து தோல் எடுத்துகிட்டு அப்படியே போட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணியில் கழுவுனா அதில் தண்ணி வந்து சேர்ந்துடும் அதோட. அதுக்கப்புறமா அது வந்து அந்த ஒரு இது வராது. இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து நான் போட்டுட்டேன். இதில் வந்து பாருங்கள், நான் ஒரே ஒரு விட்டமின் இ கேப்சூல் மட்டும் இதோட நான் சேர்க்க போகிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் போதும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ரோஸ் வாட்டர் வந்து ஒரு ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து இதோட சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம வந்து அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் இதை அரைச்சிட்டேன் நல்லா. இப்போ இதை எடுத்துக்கலாம். இது நல்லா லிக்விடாக பாருங்கள் எப்படி அரைஞ்சிருக்கு. நீங்கள் சாதாரணமாக அரைச்சிங்கனாவே அது இந்த மாதிரி இதுக்கு தான் நல்லா நல்லா அரைஞ்சிரும் ஆலோவேரா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஐஸ் ட்ரே எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இந்த ஐஸ் ட்ரே பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு மூடி ஒன்று இருக்குது.
இது வந்து ஃப்ரிட்ஜில் வர்றது வந்து இந்த மாதிரி வராது. இது தனியாக இப்போ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லலாம் போய் வாங்கும்போது இந்த மாதிரி இப்போ கிடைக்குது. நான் ஏன் இந்த மாதிரி மூடி போட்டு நான் இதில் போடணும்னு சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக வந்து நம்ம இப்படியே ஓப்பனில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் ஆலோவேரா ஊற்றி வைப்போம். அது வந்து கொஞ்ச நாளில் வந்து அந்த சுற்றிலும் இருக்கிற அந்த ஐஸ் கட்டிலாம் பாருங்கள் போய் போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து அது இந்த இது டீஃப்ரீஸ் பண்ணி விடும் போது அது ஃபுல்லாக அதில் இறங்கிரும். இல்லைன்னா வந்து நம்ம ஊற்றி வச்ச கலர் வேறு மாதிரி இருக்கும். கொஞ்ச நாள் கழித்து அதில் இருக்கிற லிக்விட்லாம் அதில் சேர்ந்து சேர்ந்து வேறு கொஞ்சம் அதோட இதுவும் சேர்ந்துரும். அதுக்காக நான் வந்து இந்த மூடியோடு நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஸ்மெல் வந்து நீங்கள் மற்ற பொருள் எதுவும் வச்சாலும் அதோட மிங்கிள் ஆகாது. அதுக்காக தான். சரிங்க, இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து ஊற்றிக்கலாம். இதில் நல்லா ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதில் கம்மியாக இருக்கிறதெல்லாம் அதிகமாக ஊற்றி ஒரே லெவலாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ண வேண்டியதான். இது ஃப்ரீஸ் பண்ணிட்டிங்கன்னா இது நல்லா ஒரு திக்கான ஒரு ஐஸ் க்யூப் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இதை நல்லா உங்களோட ஃபேஸில் வச்சு நல்லா சர்க்கிள் மோஷனில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே விட்டுடுங்க. நைட்டு தூங்கும்போது பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தூங்கும்போது இதை தேய்ச்சி விட்டுட்டு உணர்ந்த வாட்டி அப்படியே தூங்கிடுங்க. தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சு பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஃபேஸ் வந்து கிளியராக ஆகிடுங்க, ஒரு பிம்பிள் கூட இருக்காது, நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஆக்சுவலாக நானே ஒரு 1 வீக் வந்து எதுவுமே பண்ணாத விட்டால் ரொம்ப டல்லாக அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் வந்து இது ஒரு நாளைக்கு வந்து இதை நான் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா க்ளோயிங்காக இருக்க மாதிரி இருக்கும். இது உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் இன்றைக்கி சொல்கிறேன். ஆக்சுவலாக நான் சொல்கிற டிப் எல்லாமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது ரொம்ப நல்லா இருந்தால் மட்டும்தான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த ட்ரே வந்து இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜு வந்து ஃப்ரீசரில் வச்சு இதை வந்து ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு க்யூப்பாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இதை வச்சு எடுக்கிறதுக்கு 2 hours ஆகும், அதனால நான் சொல்லலை. ப்ளீஸ் எல்லோரும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலுக்கு. நன்றிப்பா.